பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி. அன்றாடம் புகழ்பாடும் வழிகாட்டி ஒளிகாட்டி கொண்டாடும் கருணாநிதி. கண்ணான கருணாநிதி.
பொது உறுப்பினர் கூட்டத்திற்கு முன்னிலை பொறுப்பேற்றிருக்கும் நமது முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் வசதிக்குரிய பெரியவர் டாக்டர் ஏ ரங்கநாதன் ஐயா அவர்களே, கிளைக்கழக செயலாளர் அண்ணன் இ ஜெகநாதன் அவர்களே, அன்பு சகோதரர் எஸ் கே சீனிவாசன் அவர்களே, அன்பு சகோதரன் இ முருகன் அவர்களே, அன்பு சகோதரர் மணிகண்ணன் அவர்களே, அன்பு சகோதரர் இ முத்து அவர்களே, வரவேற்புரை ஆற்ற வருகை தந்திருக்கும் கே வி விஜயகுமார் அவர்களே, மகிழா ராஜேஷ் அவர்களே, சுமதி குமார் அவர்களே, சுஜிதா சத்யா அவர்களே, மேற்பார்வையாளராக வருகை தந்திருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய கோடி தொண்டர்களையும் கண்ணெடுத்து பார்த்து அவர்களின் குறைகளை தீர்க்கும் ஒரு சிறந்த மனிதர், பெருமைக்குரியவர், பாராட்டுதல் போற்றுதலுக்குரிய நம்ம சட்டமன்ற உறுப்பினர் இன்னும் சற்று நேரத்தில் இங்கு வருவார், வருகை புரிய உள்ளார். தமிழக முதல்வர், கழக தலைவர், மாரத்தான் நாயகர், மனித நேயர், சென்ற எங்கெல்லாம் சென்று மருத்துவம் சேரவில்லையோ அங்கெல்லாம் சென்று ஏழை எளிய மக்களுக்கு கூட மருத்துவத்தை அளித்துக் கொண்டிருக்கும், மலைவாழ் கிராமங்களெல்லாம் சென்று மருத்துவம் அளித்துக் கொண்டிருக்கும் மனிதநேயர் அண்ணன் மாசாண்ணன் அவர் அவர்களின் ஆணைக்கிணங்க இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுவதன் நோக்கம் என்னவென்று கேட்டால், நம் கழகத்திற்கு உள்ளே நிறைய சில பேருக்கு மனக்கசப்பு இருக்கும், நிறைய பேருக்கு இருக்காது. அதெல்லாம் கலை மறந்து, பழையசெல்லாம் மறந்து புதுசாக ஒத்துமையாக செயல்பட்டு நம்ம அடுத்தது வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் நம்ம தமிழக முதல்வர் எத்தனை சீட்டு, இரநூறு சீட்டு அறிவிக்கிறாருன்னா நாற்பது நாற்பது ஜெயிச்சா போல இரநூறுனா இரநூறு சீட்டு நம்ம வெற்றி பெறணும். அதற்காக நம்ம கடுமையாக உழைக்கணும் முதல்ல. அதுக்கப்புறம் பாக முகவர்கள் கூட்டத்தை அது அண்ணா பாஸ்கர் அண்ணா உங்களுக்கு இப்போ தெளிவாக எடுத்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வருகின்ற பதினொன்றாம் தேதி ஒன்றிய சார்பாக ஒரு கூட்டம் நடத்த இருக்கிறோம். பவித்ரா பார்க், இருநூறு அடி சாலையில் அமைந்துள்ள பவித்ரா பார்க்கில் இந்த ஏழு ஊராட்சிகளிலிருந்தும் அத்தனை கட்சிக்காரங்களும் வராங்க. அமைச்சர் அவங்க த தலைமையில் சிறப்புரையாற்றுறாங்க. மாவட்ட கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், அணிகளின் அமைப்பாளர்கள் நிறைய பேர் கலந்து பேச இருக்காங்க. நீங்கள் அத்தனை பேரும் அதுலேயும் கலந்து சிறப்பிக்கணும்.
கூட்டத்தை நடத்துவதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், நம்முடைய முதல்வர் தளபதி அவர்கள் இந்த கூட்டத்தையும் அதே போல நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் அமைச்சருமான அண்ணன் மாசு அவர்கள் இந்த கூட்டத்தை ஏன் நடத்த சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், வருகின்ற பதினேழாம் தேதி நம்ம ஆண்டுதோறும் முப்பெரும் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் பெரியார் பிறந்த தினம், பேரறிஞர் அண்ணா பிறந்த தினம், கழகம் தோன்றியது. இதில் ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு ஆண்டும் நம்மளுடைய முப்பெரும் விழாவை நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த ஆண்டினுடைய சிறப்பு என்னென்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றி எழுபத்தைந்தாவது ஆண்டு ஆகிறது. ஆகவே அந்த விழாவினையும் நம்முடைய நந்தனம் ஒய்எம்சியில் அதிலும் ஒரு இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய கழக தலைவர் முதலமைச்சர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை நம்முடைய தென்னை தெற்கு மாவட்டத்துக்கு ஒப்படைக்கப்பட்டு நம்முடைய அண்ணன் மாவட்ட செயலாளர் தான் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறார். ஆகவே அவர் மட்டும் நடத்தவில்லை, நம்ம இங்கே இருக்கிற தென்சென்னை சேர்ந்த ஒட்டுமொத்த கழக உடன்பிறப்புகளும் இணைந்து அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் அதனுடைய பொருள் என்னன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மற்ற பகுதியிலிருந்து வருகை தர்றதை விட நம்முடைய தென்னை தெற்கு மாவட்டம் தான் அதிக பேர் கலந்து கொள்ள வேண்டும். கலந்து கொண்டு மட்டும் இல்லை, கடைசியாக நம்முடைய முதல்வர் பேசி முடிக்கும் வரை யாரும் எழுந்துக்கூடாது. கடைசி வரைக்கும் உட்கார்ந்து அந்த நிகழ்ச்சியினை சிறப்பிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, அதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு கட்சி நிகழ்ச்சி தான் நம்ம நடத்திட்டு இருக்கோம். ஆனால் நம்முடைய முதல்வர் தளபதி அவர்களும் நம்முடைய மாவட்ட செயலாளர் அமைச்சர் அண்ணன் மாசு அவர்கள் குறிப்பிட்டது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நிகழ்ச்சியில் அரசு சார்பாக ஏதாவது உங்களுக்கு கோரிக்கை இருக்குமே ஆனால் அந்த கோரிக்கையும் இதில் மனுக்களாக தரப்பட வேண்டும்.
நம்முடைய ஆட்சி அமைந்து மூன்று ஆண்டுகள் ஆகிறது. இந்த மூன்று வருடங்களில் நம்முடைய தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்லாமல் ஒன்றிய அரசிற்கும் எடுத்துக்காட்டாக பல்வேறு திட்டங்களை வகுத்து அந்த பல்வேறு திட்டங்களை நம்முடைய திட்டங்களை மற்ற மாநிலங்களும் கடைபிடிக்கிற அளவிற்கு கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். பொருளாதாரத்தில் இந்திய அரசில் முதலிடத்தை பிடிப்பதற்காக அவருடைய செயல் சென்று கொண்டிருக்கிறது. காலை உணவு திட்டத்தை மற்ற மாநிலங்கள் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளில் இருக்கும் அங்கிருக்க அங்கிருப்பவர்களும் இதை முன்னோடியாக எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த அளவிற்கு தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள் மக்கள் பணி செய்கிறார் என்றால் அவர் இதை தனக்காக செய்யவில்லை. தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும், அவருடைய வாழ்வாதாரம் உயர வேண்டும், கவலைகளை மறந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றதற்காக என்பதற்காக அல்லும் பகலாமல் சுற்றி சுழன்று வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு உறுதுணை சேர்க்கும் விதத்தில் நம்முடைய மாவட்ட கழக செயலாளரும் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருமான மா சுப்பிரமணியன் அவர்களும் பல்வேறு இடங்களுக்கு ஆய்வுக்கு சென்று இன்றைக்கு கூட பார்த்தீர்கள் என்றால் நேற்றைக்கு திருச்சி, இன்று தஞ்சாவூர், தமிழ்நாட்டில் இருக்கும் அத்தனை இடங்களுக்கும் சென்று மருத்துவத்துறையை மகத்தான துறையாக மக்கள் மனதில் பதிய வைத்து மருத்துவத்துறையில் பல்வேறு பல்வேறு சாதனைகள். சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் ஓரிரு நிமிடம் உங்களிடம் உரையாற்றுவார்.
மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர், பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்குரிய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரினுடைய ஆலோசனைப்படி புனித தோமையார் மலை தெற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெறுகின்ற கோவிலம்பாக்கம் ஊராட்சியின் செயல் வீரர்கள் கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் ஜி வெங்கடேசன் அவர்களுடைய தலைமையிலும் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற ரங்கநாதன், ஜெகநாதன், சீனிவாசன், முருகன், மாணிக்கம், மணிகண்ணன், முத்து அவர்களுடைய மேலும் வரவேற்பு ஆற்றிருக்கின்ற சொக்கலிங்கம், பன்னீர்செல்வம் உள்ளிட்ட வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு மாவட்ட கழக செயலாளரால் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்ற பார்வையாளர் சென்னை மாநகராட்சியுடைய மாமன்ற உறுப்பினர், மாவட்ட பொருளாளர் எஸ் பாஸ்கர் அவர்களை, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற செயற்குழு உறுப்பினரும் முன்னாள் பாலவாக்கத்தினுடைய தலைவருமான பாராட்டுதல் போற்றுதல் அண்ணன் சோமு அவர்களை, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற பெருந்தலைவர் எம் கே ஏழுமலை பொதுக்குழு உறுப்பினர் அவர்களை, இந்த நிகழ்வில் வரவேற்று வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட ஆட்சியில் இன்றைய மூன்று ஆண்டு காலம் சிறப்பான திட்டங்களை நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கூட அந்த நம்முடைய மழைக்கு முன்னால் இளைஞரணியுடைய இளைஞர் நலன் விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சருடைய தலைமையில் அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், உயர் அதிகாரிகள், அனைத்து நிலையிலும் இருக்கின்ற அலுவல் பெருமக்களை அழைத்து இன்றைக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக காலையில் துவங்கி நான்கு மணி நேரம் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பினை உங்களின் சார்பாக நான் பெற்றிருக்கின்றேன். அதனால்தான் இங்கு நடைபெற்ற மேடவாக்கம் கூட்டமாக இருக்கட்டும், நம்முடைய பெரும்பாக்கம் கூட்டம், வேங்கைவாசல் கூட்டத்தெல்லாம் கலந்து கொள்ள முடியவில்லை என்பதை நான் ஒன்றிய கழக செயலாளரிடம் நான் வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம், இன்றைக்கு மழைக்கு முன்னால் ஒரு அரசு எப்படி நடைபெற வேண்டும், அரசு எப்படியெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்கு தமிழ்நாடு முன்னுதாரணமாக இருந்து கொண்டிருப்பதற்கு இது போன்ற காரணங்கள்லாம் இன்றைக்கு நம்ம மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டு மக்களை நலனுக்காக ஒரு கழகம் ஆட்சிக்கு வந்ததும் கழக பணியும் ஒரு பக்கம், மக்கள் பணியும் ஒரு பக்கம் என்று இரண்டு பணிகளையும் இன்றைக்கு கேட்கின்ற வகையில் இந்த பகுதியினுடைய நிலைகளை நீங்கள் ஒவ்வொருவரும் சொல்ல வேணும். இந்த ஒவ்வொரு பிரச்சனைகளையும் தீர்வு காண்கின்ற வகையில் இருந்து வருகிறேன். நாம் சார்ந்திருக்கின்ற இந்த கோவிலம்பாக்கம் ஊராட்சியிலிருந்து இதுவரை வரலாற்றில் இவ்வளவு வேலைகள் நடைபெற்றது என்பது இதுவரை இல்லாத ஒரு நிலையில் இவ்வளவு சாலைகள், இன்றைக்கு மழைநீர் கால்வாய்கள் அனைத்தும் தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதியினுடைய ஆட்சியில் திராவிட மாடல் ஆட்சிக்கு நடைபெற்றது. நீங்கள் உள்ளாட்சியில் நாம் தவறிவிட்டோம். ஆனால் சட்டமன்றத்தில் பாராளுமன்றத்தில் அதிகமான வாக்குகளை பெற்று தருகின்றோம். ஆனால் உள்ளாட்சி பிரதிநிதியாக தலைவர்களை தேர்ந்தெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட உங்களில் ஒருவராக சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் இன்றைக்கு நம்முடைய நிலைக்கு நம்முடைய சேர்மன் சேர்மன் எல்லாரும் வந்து நீங்க திமுகவை சார்ந்தவர்கள். ஆகவே உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உங்களை உங்களுடைய ஒவ்வொரு அடிப்படை தேவைகளையும் நிச்சயம் உங்களோடு சேர்ந்து நாங்களும் அதை பூர்த்தி செய்கின்ற வகையில், நிவர்த்தி செய்கின்ற வகையில் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை உங்கள் முன்னால் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு எண்ணற்ற பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் இன்னைக்கு தமிழகத்தினுடைய வரலாற்று சாதனையை இன்றைய பெண்களுக்காக ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது நான் முதல்வன் திட்டமாக இருக்கட்டும், அது விடியல் பயணமாக இருக்கட்டும், அது கலைஞரினுடைய உதவித்தொகையாக இருக்கட்டும், அனைத்து நிலையிலும் இன்றைக்கு பிரகாசமான ஒரு நாட்டை உருவாக்கி தந்து கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய முதல்வர் அவருக்கு நாம் பாராளுமன்ற தேர்தலில் அதிகமான வாக்குகளை பெற்று தந்திருக்கின்றோம். நாற்பதுக்கு நாற்பது. இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய தலைவர் கலைஞர் அவருடைய வழியில் தளபதி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார். இருநூறு தொகுதிகள் இலக்கு என்று நிர்ணயித்திருக்கிறார். அதனால்தான் நீங்கள் முன்கூட்டி.